அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் விரயத்தில் இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் அதிசார பயிற்சியாக ஜென்மராசிக்குள் நான்கு மாதங்கள் நுழைய போகிறார். அவர் நான்கு மாதங்கள் அதிசார பயிற்சியாக ஜென்மராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்த சூழலில் பின்னர் மீண்டும் விரயஸ்தானத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து அதற்கு பிறகு முழுமையாக அடுத்த ஆண்டில் வலுவாக முறையாக ஜென்மராசியில் உச்சம் பெற போகிறாருங்க. அதற்கு முன்னதாக உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. இந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது, உச்சத்தில் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அற்புதமாக அமைந்திருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசார பயிற்சியாக ஜென்மத்தில் உச்சம் பெறுகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல காரியங்களில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். பொதுவாக குரு பகவான் அஷ்டமத்தை காட்டிலும் ஜென்மத்திற்குள் நுழைவது அவ்வளவு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட கடகராசிக்காரர்களுக்கு அவர் ராசியின் உச்ச அதிபதியாக இருப்பதால் அவர் ஜென்மத்தில் உச்சம் பெறுவதும் ஒரு வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் கூட ஜென்மகுரு என்பதால் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படும். ஆனால் இந்த வேளையில் அவர் முழுமையாக ஜென்மஸ்தானத்தில் அமர்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை, அதிசார பயிற்சியாக தான் அமர்கிறார். எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், வீண் விரயங்கள் போன்றவை தவிடுபடியாகுவதோடு நீங்கள் நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகளை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் என்று இருக்கக்கூடிய அனைத்தையும் இந்த வேளையில் தவிடுபடியாக்குகிறார். பொதுவாக விரயத்தில் அவர் வக்ரம் பெறுவதற்கு பதிலாக அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவேதான் இந்த வேளை என்பது மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றத்தை கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. பொதுவாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் உச்ச அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். யோகாதிபதியாகவும் ஆக்யாதிபதியாகவும் குரு இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் ஜென்மத்தில் அமர்வது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் தான். எனவேதான் அவருடைய ஒவ்வொரு நகர்வும் உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவானினுடைய இந்த உச்சம் என்பது கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் உச்சபட்ச வளர்ச்சியை சரியாக நுணுக்கமாக கவனித்து பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதே சமயம் ஏனோ தானோ வென்று எடுத்தோம் கவித்தோம் என்று செயல்பாடுகள் இருந்தால் சில சிரமங்களையும் ஜென்மராசியில் குரு பகவான் உச்சம் பெற்றிருந்தாலும் சறுக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவேதான் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது லாட்டரி யோகம் என்று சொன்னவுடன் அனைவருக்கும் லாட்டரி அடிக்கும் என்று அர்த்தம் கிடையாது. லாட்டரி வாங்கினால் சிறு முதலீடு எப்படி மிகப்பெரிய அளவில் பரிசாக கிடைக்கிறதோ போன்று சிறு முயற்சி கூட கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய லாபமாக பெற்றுத்தரும். அதிலும் குறிப்பாக லாட்டரி வாங்கினால் கூட ஒருவருக்கு தான் பரிசு கிடைக்கும். ஆனால் அந்த லாட்டரியை வாங்கின பலாயிர கோடி கணக்கான மக்கள் ஏமாற்றத்தை தான் சந்திப்பார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மை உண்டு. அவர் பாக்யாதிபதியாக இருப்பதால் ஜென்மராசிக்குள் நுழைந்திருந்தாலும் அதிரடியான மாற்றத்தை விரைவாக அள்ளி கொடுக்க போகிறார். ஜென்மராசிக்குள் குரு வந்தாலும் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது. ஏனென்றால் அவர் முழுமையாக தோஷமற்றவராக இருக்கிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் அபரிவிதமாக பதிகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்துமே இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களை விட்டு உறுதியாகவே விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காண அற்புதமான வாய்ப்பாக இந்த தருணம் அமைகிறது. அது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். தந்தை வழி உறவுகளிடம் இருக்கக்கூடிய மன வருத்தமும் மன சங்கடமும் இந்த தருணத்தில் நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது கடகராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக இந்த வேளையில் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை காட்டிலும் பல காரியங்களை பிரமாண்டமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக உண்டு. நீண்ட நாட்களாக நீடிக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான பிரச்சனைகள் குடும்பத்தை விட்டு விலகுவதோடு ரெட்டிப்பு நன்மை, மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும். மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்ற அனைத்தும் உறுதியாக இந்த வேளையில் கைகூடும். கனவுகள் மெய்ப்படக்கூடிய வகையில் பல காரியங்கள் அற்புதமாக வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் எளிதில் பூர்த்தியாகுவதோடு பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நல்ல வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த வேளையில் பல்வேறு வகையில பல நன்மைகள் உங்களை தேடி வரும். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் தனது சொந்த ராசியை பார்ப்பதால் பல வகையில் நன்மை நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கு பல வகையில் இருந்து சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் தீர்வு எளிதில் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஒன்பதில் குரு எப்படி அமர்ந்திருந்தால் நன்மையை அள்ளி கொடுப்பாரோ அதை போன்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி வருகிறது. சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக கடகராசிக்காரர்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமுமின்றி அடித்தது லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கும் அற்புதமான வேலையாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.